வங்காள விரிகுடாவில் புதிதாக உருவான காற்று சுழற்சி, யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் மீண்டும் எச்சரிக்கை. தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் அந்தமான் தீவுகளுக்கு அருகாக புதிய காற்றுச் சுழற்சி ஒன்று உருவாகியுள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீப்ராஜா எதிர்வு கூறியுள்ளார். 7/12/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 8 மணி எதிர்வு கூறலை விடுத்து அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது: தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் அந்தமான் தீவுகளுக்கு அருகாக புதிய காற்றுச் சுழற்சி ஒன்று உருவாகியுள்ளது. இது மிக வலுவான ஈரப்பதம் கொண்ட கீழே காற்றுகளுடன் இணைந்துள்ளது. ஏற்கனவே இலங்கையின் தென்மேற்கு பகுதியில் வளிமண்டல தளம்பல் நிலை ஒன்று காணப்படுகிறது. இந்த காற்று சுழற்சி அடுத்த 48 மணி நேரத்தில் மேற்காக நகர்ந்து இலங்கைக்கு தெற்காக தெற்கு வங்காள விரிகுடா பகுதியை அண்மிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் ஏற்கனவே குறிப்பிட்டபடி எதிர்வரும் 9/12/2025 முதல் 13/12/2025 வரை இலங்கையின் பல பகுதிகளுக்கும் கனமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக இலங்கையின் வடக்கு, கிழக்கு, வடமத்திய, மத்திய, தென், ஊவா, வடமேல், சப்ரகமுவ மேல் மாகாணங்கள் கன மழையை பெறும் வாய்ப்புள்ளது. ஏற்கனவே இலங்கையின் பல பகுதிகளுக்கும் கன மழை கிடைத்து நிலம் தன்னுடைய நிரம்பல் நிலையை எட்டியுள்ளது. எனவே அந்த பிரதேசங்களில் தொடர்ச்சியாக 50 மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை கிடைத்தால் அப்பகுதிகளில் வெள்ள நிலைமைகள் ஏற்படும் அபாயம் உள்ளது. எனவே மேற்குறிப்பிட்ட 9/12/2025 முதல் 13/12/2025 வரை தாழ் நிலப்பகுதிகளில் உள்ள மக்கள் வெள்ள அனர்த்தம் தொடர்பில் அவதானமாக இருப்பது அவசியமாகும். அத்தோடு மலையகத்தின் சில பகுதிகளில் இக்கனமழை நிலச்சரிவு நிகழ்வுகளை தூண்டலாம் எனவும் அவர் எதிர்வு கூறியுள்ளார். எனவே அன்புக்குரிய இலங்கை மக்கள் அனைவரும் எதிர்வரும் 9/12/2025 முதல் 13/12/2025 வரை கனமழை மற்றும் அதனோடு இணைந்த மண் சரிவு போன்ற நிகழ்வுகள் தொடர்பில் அவதானமாக இருப்பது அவசியமாகும். துறைசார் அதிகாரிகள் இது தொடர்பாக ஆராய்ந்து உரிய திணைக்களங்களின் ஆலோசனைகளின் அடிப்படையில் மக்களை விழிப்பூட்டுவது சிறந்ததாகும். குறிப்பாக மத்திய, ஊவா, சபரகமுவ, வடமேல் மற்றும் தென் மாகாண மக்கள் அனைவருக்கும் இந்த தகவல் சென்றடையும் வகையில் அனைவரையும் பகிர்ந்து கொள்ளுமாறு அவர் மேலும் கேட்டுக்கொண்டுள்ளார். நான் ஏற்கனவே குறிப்பிட்டபடி வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் மத்திய மாகாணங்களின் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டத்தை சற்று குறைவாக படுவது சிறந்தது. அத்தோடு எதிர்வரும் 15/12/2025 அன்று மீளவும் ஒரு காற்றுச் சுழற்சி தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் உருவாகும் வாய்ப்புள்ளமையையும் குறிப்பிடத்தக்கது என பேராசிரியர் குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளரான நாகமுத்து பிரதீபராஜா டிட்வா புயல் தொடர்பில் 2 வாரங்களுக்கு முன்னதாகவே எச்சரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அப்படி எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டும் கூட முக்கிய தரப்புகள் இது தொடர்பில் அவ்வளவு பெரிதாக அக்கறைப்பட்டிருக்காத நிலையிலேயே இலங்கை இவ்வளவு பேரிடரை சந்தித்திருக்கிறது என்பதும் இங்கே சுட்டிக்காட்டத்தக்கது.